ராமலிங்கா அபயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் அச்சோப்பத்து என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் பொன் புலை உள் ஒளிக்குள் ஒளியை பூரணமாம் பெரும் பொருளை புனிதம் தன்னை என் பிழையும் பொறுத்து எனையும் ஏற்றுக்கொண்டு பெருங்கருணை இயற்கை தன்னை இன்பினை என் இதயத்தே இருந்த அருளும் பெரு வாழ்வை என் உள் ஓங்கும் அன்பினை சிற்றம்பலத்து என் அருட்பெருஞ்சோதியை பெற்றேன் அச்சோ அச்சோ என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அன்று சித்தர்கள், ஞானிகள், முத்தர்கள், முனிவர்கள், யோகிகள், மகரிஷிகள், ஆழ்வார்கள் தாங்கள் யோக ஞான அனுபவத்தில் கண்ட காட்சியை ஆலயமாக்கி அங்கு உருவத் திருமணியில் எழுந்தருள செய்து அதன் முன் திருவிளக்கு ஏற்றி திரை போட்டு மறைத்து கோவிலில் பூஜை செய்யும் போது கோவில் மணி ஓசை எழுப்ப திரை விலகி உருவத் திருமேனிக்கு தீபாராதனை காட்டி வணங்கினார்கள். உண்மையை மறைத்து கூறினார்கள். அன்று யோக ஞான அனுபவம் அவரவருக்கு மாறுபட்டதால் அவரவர் அனுபவத்தை கூற அந்த மூர்த்தியை சார்ந்தோர் ஏற்றனர், மற்ற மூர்த்தியை சார்ந்தோர் மறுத்தனர். இதில் எளியவன் வலியவன் கொன்றான். இரண்டாவது, சக்தி இல்லையில் சிவமில்லை, சிவமில்லையில் சக்தி இல்லை. அன்று அவர்கள் அடைந்த நிலை சக்தி நிலையாகிய காற்றின் இயக்கத்தை மட்டும்தான்.
ஆலயம் என்றாலே சிதம்பரம்தான் என்பார்கள். சிற்சபாநாதர், சிவகாமவல்லி தாய், 21,600 தங்க ஓடு, வெட்டவெளி ரகசியம், இவை யாவும் மனம் வென்ற நிலை மட்டும்தான். ஒளி இயக்கம் அறிந்தனர். ஆனால் எவ்வாறு அந்த ஒளியை அடைவது என்பதை இறைவன் காட்டவில்லை. காரணம், காலமும் நியதி காட்டிய உயிரையும் தலைக்கும்படி செய்பவர் அருட்பெருஞ்சுதிரைவர். அன்று விஞ்ஞானம் காற்றின் இயக்கத்தை தான் கண்டது. ஆனால் 12/4/1871க்கு பிறகு புன் புனை புல் ஒளிக்குள் ஒளி. புனைதல் என்றால் ஒன்றுடன் ஒன்று சேருதல், பொன்னென்றால் தங்கம். பரம ஆகாச சொரூபர் அருட்பெருஞ்சுதிரைவர் பேரறிவு பெரும் ஜோதி. இது தனி சிவம். இதுபோல் அனாதியான காற்று, அது தனி சக்தி. அருட்பெருஞ்சோதி இயக்க தடையற்ற இயக்கமாகிய காற்று இயங்கி எல்லா உயிரும் ஜீவித்து இன்பமாக வாழுகிறது. இதனை செயலாக்குவது இறைவனின் அருட்சக்தி எனும் தயவு பேராற்றல் ஆகிய இயற்கை. அருட்பெருஞ்சுறைவன் எல்லா உயிரிலும் சதாகாசத்தில் ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். பரமாத்மா இயக்குனா ஜீவாத்மா இயங்கும். அங்கிருந்து உயிர் சக்தி கிடைக்கவில்லை என்றால் ஜீவிக்க முடியாது. இது ஒளிக்குள் ஒளி. இதனை அன்று சடங்காக காட்டினார்கள், ஆராத்தி எடுத்தார்கள். சுண்ணாம்பு நீரில் மஞ்சள் கலந்து வெற்றிலை வைத்து சூடமேஷ்டி திருஷ்டி கழித்தனர். சுண்ணாம்பு வெள்ளை மஞ்சள் கலந்தால் பொன்னிறம், அவ்வளவுதான். காற்றின் இயக்கமாக மனம் எல்லா உயிரினும் இறைவன் உள்ளான் என உணர்ந்து அந்த உயிரின் முதல் துன்பமாகிய பசி, பசி வந்தால் பத்தும் பறக்கும், தொடர்ந்தால் உயிர் போய்விடும். எனவே எவ்வித ஆதாரம் இல்லாத அற்றாரே அளிக்கக்கூடிய பசியை நீ போக்க போக்க உனக்கு ஆற்றல் கூடுகிறது. காற்றின் இயக்கத்தை செயல்பாடாக்கும் போது ஆன்மா பிரகாசமடைகிறது. ஒளி இயக்கம் ஆற்றல் கூட கூட இறைவனின் விவகாரத்தால் தயவு பேராற்றல் கூடுகிறது. இப்போ காற்றின் இயக்கமும் ஒளி இயக்கமும், காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடு ஒளி இயக்கமாகிய ஆன்ம அறிவுடன் கூட ஆன்மா பொன்னிறமாகிறது. காற்றின் இயக்கம் சிற்சபை, ஒளியின் இயக்கம் பொற்சபை. ஆக செயல்பாடு அறிவுடன் ஞான சபையில் கூட ஜோதி தரிசனம் காணுவது இதுதான் முடிவானது. கடவுள் நிலை அறிந்த அம்மையமாதன் என் பிழை பொறுத்து என்னையும் ஏற்றுக்கொண்டு பெருங்கருணை இயற்கை தன்னை பெற்றுவிட்டார். அதனால்தான் அருள்ஜோதி தெய்வமனை ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருள்ஜோதி ஆணை என்ற அரையப்பா முரசெனவும் தெளிவுபட கூறுகிறார். அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல். இயற்கை தன்னை இயற்கை என்றும் அழியாது. அதுபோல் இவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரத்து அன்பு கூட கூட இன்பம் தானே வந்து சத்தாகிய இறைவனை அடைய சித்து ஆகிய ஜீவகாருண்யம் செய்ய செய்ய இன்பம் தானே வரும். என் இதயத்தை இருந்தருளும் பெருவாழ்வை. இதயம் என்பது புருவமத்தி இறை அக அனுபவம் பூரணமாக ஜீவகாருண்யத்தால் பெற்றுவிட்டார். இறைவன் இவரது புருவமத்தியில் சபையில் அமர்ந்து விட்டார். அதனால் சத்திய ஞான சபையாகிய சிற்சபையில் தோரிசனம் கண்டுவிட்டார், கனிந்து விட்டார். இறைவன் வந்து இவருடன் கலந்து விட்டார். இவர் மரணமிலா பெருவாழ்வு பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை பெற்று விட்டார். என் உள் ஓங்கும் அன்பினால் ஆண்டவரிடத்து மட்டும் அன்பு, உயிர்கள் மட்டும் தயவு கொண்டு பாடுபட்டு பட்டு பலனடைந்து சிவபோகமெனும் இறைவனின் பேரன்பு பெற்று சிற்றம்பலமாகிய அருட்பெருஞ்சோதியை பெற்றேன். அச்சோ அச்சோ, இவர் ஜீவகாருண்ய வல்லபத்தால் பெற்ற நிலை முடிவான நிலை. இதற்கு மேல் அருளியலில் ஒரு நிலையும் கிடையாது. முடிவான முடிவு, முடிவான முடிவு. ஆனால் அதுபோல் என்று விஞ்ஞானம் டிவி பெட்டியில் நாம் பார்க்கலாம், கேட்கலாம். அதுபோல் இறை அக அனுபவத்தை நாம் பாடுபட்டால் பாடலாம், பார்க்கலாம், கேட்கலாம். நம்முள் நம் பெருமான் பாடுபட்டார், ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன் என்கின்றார். ஆக இவைகளெல்லாம் நினைக்கும் பொழுது ஆச்சரியப்படும்படியான செயல் என உணர்ந்து போற்றுகிறார் நம் பெருமான். உழைத்தால் ஊதியம் பெறலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்க ஆவயம். திருச்சிற்றம்பலம்.